உடுக்கி உட்கி நன் அது எப்போத ஏனாத்தே கணேசன் இக்காரல்ல அல்ஹோகி குணிய அல்ல பயங்க அவன் சதாப்பட்டு சதா போட்டு இங்க ஆகியான அம்மணி சும்மன் அந்த பயிஸ்கோட சும்ம நீரில் ஓ ஏன் சதா கொட்டினி நானே சரியாக இட் ஓதீத்தீனி ஏனன்னு தப்பு மாதான நீ நோட்ரு நீ பய இப்பய இீனி நம் குண்ட் ஜெல் எல் ஏன்தான் எதிர்குனே ஆனா எந்தனய்த்த ஃபஸ்ட்டு நீ நோட்க ஓஹோ மகன் பயிர்ல நன் வந்துவிட்டு ஓஹோ அல்லத்தே நன்னு கண்ட்ரே பய இல்வா நோடேபேடானி நன்ஹாலுமாடா சா சரி ஆய்த்து நோடு അജ്ജിഗ്രോ

நம்ம அஜி வயதும் எஸ்டே ஏன அந்த அஜ்ஜி நம்ம அஜி கண்டனே நான் பயக்க யாரும் எர்ட்னி எட்ரமல்வா நம்ம அம்மாயிணா எய் சிண்டு எல்லோய்தி ஓத இன்னு இவாக வந்தியா நினேன் இல்லை இன் சூத்தி ஏன் கத்திய நீங்க இஷ்ட நேயா கொட்டி நின்று எதை பார்த்திர்ல கணேசன் ஓடே நீங்க அல்ல

ಅงೊಂಡ ಅಜ್ಜಿ ನನಗೆ ಕಷ್ಟ ಸುಖ ಎಲ್ಲ ನೋಡಿದ್ತೆ ಮತ್ತೆ ಏನು ಕೇಳಿರ ತಂದು ಕೊಡ್ತಿದ್ತೆ ಸೆಟ್ ಬಂದಾಗ ಹೋಯಿತಿ ಅದಕ್ಕೆ ಆ ಗುಂಡ ಅಜ್ಜಿಗೆ ಮಾತ್ರ ಅದ್ರ ಕಮ್ತಿನಿ ಹ್ ಮಡಪ್ಪ ಹೋಗ್ಲಿ ನಿಮ್ಮ ಅಜ್ಜಿ ಪರವಾಗಿ ಇರು ಆಳವಲ ಮನೆಗೆ ಕೊಂದೆ ಹ ಆಗೆ ಮತ್ತೆ ಬೆಳಿಗ್ಗೆ ಹೋದನು

నునంటి గుండజ్మేనే జాస్తి ప్రీతి ಮತ್ತೆ భయ నంగే ఇది. నేను నా గుండజ్కి ఉషారగ్లప్ప గణేశా ಮತ್ತೆ ఎవగ్లో చానాగ్ ఇర్లి, ఎవగ్లో నగ్నగ్ తయై ఇర్లి, యావదు కైలే పర్దంగిర్లి అంటే నేను బెడ్కిం నీ ఊటత నాడే నిన్ను కైతా. ఆ హహహ ఇంత మాటడంద్రే చానాగ్ మాటార్తి. హో ఊట సరే